அனைவருக்கும் வணக்கம். மூத்த குடிமக்களுக்கு ஒரு மிகவும் மகிழ்ச்சியான செய்தி. அதாவது மூத்த குடிமக்களுக்கு ரயில் டிக்கெட்டில் கட்டண சலுகையை மீண்டும் கொண்டு வரதா வந்து சொல்லியிருக்காங்க. அது என்ன தகவல், அதை பற்றின முழு விவரம் என்ன எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் சென்ட்ரல் மற்றும் ஸ்டேட் கவர்மெண்ட் சம்மந்தமான ஆல் அப்டேட்ஸ் போட்டுருவோம். அது மட்டும் இல்லாமல் pension சம்மந்தப்பட்ட உடனடியான அப்டேட்ஸும் இருக்கும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா, பிரதமர் நரேந்திர மோடியின் அவர்களோட மூன்றாவது ஆட்சி காலத்தின் முதல் பட்ஜெட் ஜூலை 23 அன்று தாக்கல் செய்யப்பட உள்ளது. ஸோ மூன்றாவது ஆட்சி காலத்தில் முதல் பட்ஜெட்டாக இது என்பதால் இது குறித்த எதிர்பார்ப்புகள் மிகவும் அதிகமாக உள்ளன. அனைத்து தரப்பு மக்களும் பலவித ஆசைகளும் நம்பிக்கைகளும் வந்து இருக்குது. ஸோ இதில் ரயில் பயணிகளுக்கான நம்பிக்கையும் வந்து அதிகரித்து வருகின்றது. குறிப்பாக மூத்த குடிமக்கள் ரயில் டிக்கெட் கட்டணத்தில் தங்களுக்கு கிடைத்து வந்த சலுகைகளை அரசாங்கம் மீண்டும் கொண்டு வரும் என்ற பெரும் நம்பிக்கை வந்து கொண்டிருக்காங்க. கொரோனா நோய் தொற்றின் போது 2020ஆம் ஆண்டு மார்ச் மாதத்தில் மூத்த குடிமக்களுக்கு ரயில் கட்டணத்தில், அதாவது ரயில் பயணத்தின் போது இருக்கக்கூடிய அந்த டிக்கெட் கட்டணத்தில் கிடைத்து வந்த சலுகைகளை வந்து ரத்து செய்யப்பட்டது. ஸோ இந்த தள்ளுபடியின் கீழ் மூத்த குடிமக்களுக்காக இருக்கும் பெண்களுக்கு, அதாவது மூத்த குடிமக்களாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து டிக்கெட் கட்டணத்தில் 50%, ஆண்கள் மற்றும் மூன்றாம் பாலினத்தவருக்கு 40% வந்து தள்ளுபடி கிடைத்து வந்தது. தள்ளுபடி நிறுத்தப்பட்ட பிறகு அனைத்து பயணிகளையும் முழு கட்டணத்தையும் செலுத்த வேண்டும் என்ற நிலை வந்தது. ஸோ வரவிருக்கும் பட்ஜெட்டில் மூத்த குடிமக்களுக்கு முன்னர் கிடைத்த அந்த சலுகையை வந்து 4 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் தற்போது கிடைக்கும் என நம்பிக்கை வந்து ஏற்பட்டிருக்கு. மூத்த குடிமக்களுக்கு வழங்கப்பட்ட சலுகைகளை ரயில்வே துறையில் வருவாய் அதிகரிக்க தகவல் அறியும் சட்டமான RTI மூலம் தெரிய வந்துள்ளது. கடந்த ஆண்டுகளில் ரயில்வே துறை வந்து 8 கோடி மூத்த குடிமக்கள்கள் மூலமாக 5062 கோடி ரூபாய் வருமானம் பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. இதில் சலுகைகள் நிறுத்தப்பட்டதன் காரணமாக 2242 கோடி ரூபாய் வந்து கிடைத்திருக்கிறதா வந்து தகவல் கிடைச்சிருக்கு. மூத்த குடிமக்கள்கள் டிக்கெட் முன்பதிவை செய்யும் போது முன்பதிவு படிவத்தில் அதற்கான இடத்தில் வந்து நிரப்ப வேண்டும். ஸோ இந்த சலுகையை மூத்த குடிமக்கள்கள் அனைவரும் ஆண்டிற்கு 2 அல்லது 3 முறை வழங்க பரிசீலிக்கப்பட்டு வருகின்றது. ஸோ இந்த மாதம் 23ஆம் தேதி தாக்கல் செய்யப்பட உள்ள பட்ஜெட்டில் மூத்த குடிமக்களுக்கான நல்ல செய்தி கிடைக்கும் என்று நம்பிக்கை உள்ளது. ஸோ இது தவிர பயணிகளின் வசதிகளை அதிகப்படுத்தவும் புதிய இந்த ரயில்களுக்கான அறிவிப்புகளும் வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். ஜூலை 23 மத்திய அரசு ஊழியர்கள், மூத்த குடிமக்கள், ஓய்வூதியதாரர்கள் மற்றும் ரயில் பயணிகளுக்கு அறிவிப்பு என்ன இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை நம்ம சேனலில் உடனடியாக அப்டேட் பண்ணுவோம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you. அனைவருக்கும் வணக்கம். மூத்த குடிமக்களுக்கு ஒரு மிகவும் மகிழ்ச்சியான செய்தி. அதாவது